ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, தினம் தினம் ஏதேனும் ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டே இருக்கிறாய். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையை உன் மனம் உனக்கே நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பினை தந்துவிட்டே செல்கிறது. எத்தனை சோதனைகள், இன்னும் எத்தனை நாட்கள் என்று மனம் சோர்ந்து விட்டாய். ஒன்றை புரிந்து கொள், நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். ஒவ்வொரு முறை நீ கீழே விழும்போதும் ஒவ்வொரு படி மேலே ஏறுகிறாய் என்பதை நினைவில் கொள். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் தாங்கி கொடுத்து அரவணைக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். 100 முறை நீ உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் உனக்கு நான் தருவேன். எவன் என்னை தீவிரமாக விரும்புகிறானோ அவன் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கிறான். மனதார நம்பி என்னை ஒரு முறை அழைத்தால் அடுத்த கணமே அவர் அருகில் நான் இருப்பேன். என் பிள்ளையே, விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டு இருக்கிறாய். யாருன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எக்காரணத்தை கொண்டும் கோபத்தை வெளிப்படுத்தாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும், வீணாக குழம்பாதே. எந்த விதமான பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. எனக்கு யாருமே இல்லை என்ற உணர்வை எப்பொழுதும் கொள்ளாதே. அவர்கள் யார்? யாருக்காக நீ வருந்துகிறாய்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள், உன் அன்பை உன் கருணையை உதாசீனப்படுத்திவிட்டு சென்றவர்கள், அவர்களுக்காக உன் கண்ணீரை வீணடிக்காதே. உன்னை அரவணைத்து அழைத்துச் செல்ல உன் அப்பா எப்பொழுதும் உன்னுடனே இருக்கின்றேன். உனது எண்ணங்கள் அனைத்தையும் விரைவில் நிறைவேற செய்வேன். எவ்வளவு தோல்வியை நீ சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனது நிழலாக கூடவே பயணிக்கப் போகிறேன். அனைவரும் வியக்கும்படி வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். அடிக்கடி மறந்து போகிறாய். உன் கவனம் சிதறாமல் பார்த்துக்கொள். கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கொள். நீ எதிர்பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை நான் உனக்கு முடித்து தந்திருக்கின்றேன்.
அதே போல நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியத்தை சுபமாக முடித்து தருவேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.